தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். இயேசு கிறிஸ்துவின் வேதனைமிக்க முறையீடுகள் ஜெபம். என் மகனே, என்னிடம் நெருங்கி வா. எனது வேதனை மிக்க முறையீட்டை கேள். உன்மேல் கொண்ட அன்பால் எனது உடலை உயிர் பலியாக்கி எல்லா மனிதருக்கும் வாழ்வு தரும் உணவாக தந்தேன். விலையேறப்பெற்ற பானமான எனது இரத்தத்தை, வான தூதர்களின் பானத்தை அன்பின் மிகுதியால் மனிதர்களுக்கு அளித்தேன். என் மகனே, நான் உனக்காக அன்பின் அருட்சாதனமான திவ்ய நற்கருணை பேழையில் பொறுமையுடன் தங்கி காத்திருப்பதும் அல்லாமல் சிறைப்பட்டும் இருக்கிறேன். உனக்காக சிறைப்பட்டிருக்கும் என்னை நீ நினைக்காததால் அரிதாகவே என்னை சந்திக்க வருகிறாய். குளிர்ந்த தன்மையோடும் அக்கறையற்ற புறக்கணிப்பு மனப்பான்மையோடும் தூய திருத்துவத்தின் பிரசன்னம் நிறைந்திருக்கும் தூயகத்தை நீ அணுகுவதை காணும்போது என் மனத்துயர் இன்னும் அதிகமாகிறது. நான் இங்கேதான் இருக்கிறேன் என் மகனே. எனது முழுமையான பிரசன்னம் இங்கேதான் உள்ளது. உனது இறைவனின் பிரசன்னத்தை உணர்ந்து இறையச்சத்துடனும் மரியாதையுடனும் வியப்புடனும் அணுகி வா. என் மகனே, திவ்ய நற்கருணையின் வழியாக நான் உன் இதயத்திற்குள் வரும்போது எவ்வளவு துன்புறுகிறேன் அறிவாயா? உன்னுடைய பாவங்கள் என்னை கட்டி வைத்து இரக்கமின்றி அடிக்கின்றன. உன்னுடைய இதயத்தில் எந்த ஒரு ஆறுதலுமின்றி இருக்கிறேன். இரக்கமற்ற முறையில் என்னை இழுத்து சென்று கசையால் அடித்து உன் இதய கதவை அக்கிரமமாய் தாளிடுகிறாய். உன்னுடைய பாவ வாழ்வால் இதையே எனக்கு செய்கிறாய். தூய மனநிலையோடு என்னை உண்ணும் எல்லா மனிதருக்கும் வாழ்வு தரும் உணவு நானே. உனக்கு சாவை அல்ல, வாழ்வையே அருள வருகிறேன். உன் இதய அக்கிரமத்தை தூய்மைப்படுத்து. உன் இதய கதவை எனக்காக திறந்திடு. உன் இதயத்தை ஆறுதலின் திருப்பேழையாக்கு. திவ்ய நன்மையை நீ வாங்கும் இடைப்பட்ட காலங்களில் நான் வாழ தகுதியுள்ள இடமாக உன் இதயத்தை மாற்று. வரவேற்பாய், வரவேற்பாய் என் மகனே. என்னை வரவேற்போர் அனைவரும் என் தந்தையையும் என்னுள் வாழும் தூய ஆவியாரையும் வரவேற்கிறார்கள். என்னை புறக்கணிப்போர் தூய திருத்துவத்தையே புறக்கணிக்கிறார்கள். மகனே, மற்றவர் என்னை புறக்கணித்தாலும் நீ உன் இதயத்தை என் ஆறுதலின் திருப்பேழையாக மாற்றிடு. உன்னை மனமாற அழைக்கும் வேதனையுறும் இயேசு கிறிஸ்து நானே. என் இறைவா, என் இறைவா, உம்மையே என் முழு இதயத்துடன் உறுதியாக விசுவசிக்கிறேன். உம்மில் மெய்யான நம்பிக்கை வைக்கிறேன். உம்மையே நான் என்றும் ஆராதிப்பேன். மெய்யான அன்பால் மனம் திரும்பி சிரம் தாழ்ந்து உம் பாதம் பணிகிறேன்.
உம்மேல் நம்பிக்கை வைக்காதவர்களுக்காகவும், நம்பிக்கை வைக்க விரும்பாதவர்களுக்காகவும், உம்மை ஆராதிக்காதவர்களுக்காகவும், உம்மை ஆராதிக்க விரும்பாதவர்களுக்காகவும், உம்மை சிலுவையில் அறைந்தவர்களுக்காகவும், தினமும் சிலுவையில் அறைபவர்களுக்காகவும் மன்னிப்பு கேட்கிறேன். அன்பு இயேசுவே, என் வாழ்நாள் முழுவதும் உமக்கு ஆறுதல் அளிப்பேன். ஆமென்.
விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக.
எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீயோனிடமிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமென்.
அருள்மிகப் பெற்ற மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.